Welcome friends. அன்னைக்கு சரியா ஏப்ரல் 13, 2025 திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவுக்கு பக்கத்துல இருக்க கன்னிவாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. கன்னிவாடி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அமைதிச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பாங்கான பகுதி இருக்கு. காதல் ஜோடிகள் அங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகக்கூடிய இடம் தான் அந்த அமைதிச்சோலை. அன்னைக்கு ஏப்ரல் 13ஆம் தேதி அந்த இடத்துக்கு ஆடு மேய்க்கிறதுக்காக சில பேர் போயிருக்காங்க. அப்ப அந்த அமைதிச்சோலை அப்படிங்கிற மலைப்பகுதியில 60 அடி பள்ளத்துல ஒரு நீரோடை ஓடிட்டு இருக்கு. அந்த நீரோடையை ஒட்டி ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பெண்ணுடைய சடலம் பாதி எரிஞ்ச நிலையில இருந்திருக்கு. இதை பார்த்து அந்த இடத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்த எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. உடனடியா கன்னிவாடி போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க. போலீஸ் வந்து பார்க்கும்போது இறந்து கிடக்கிறது ஒரு இளம் பெண் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கூடவே அந்த பொண்ணுக்கு 20ல இருந்து 25 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்ணாங்க. ஆனா உடல் முழுவதும் பயங்கரமா எரிஞ்சிருக்கு. உடனடியா அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க போலீஸ். திண்டுக்கல்ல இருக்க தலைமை அரசு மருத்துவமனைக்கும் அந்த உடலை அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸ் முதல்ல எரிஞ்சு போன அந்த இளம் பெண்ணோட உடலை பார்க்கும்போது ஒரு விஷயத்த நோட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட இடது கை மட்டும் எரியாம இருந்திருக்கு. அதாவது இறந்து போன அந்த இளம் பெண்ணோட இடது கை மட்டும் எரியாம இருந்திருக்கு. இதுல என்ன போலீஸ் நோட் பண்ணாங்க அப்படின்னா, அந்த பெண்ணோட கையில 6 விரல் இருந்திருக்கு. இதை போலீஸ் உடனடியாக இன்டர்நெட்ல ஷேர் பண்றாங்க. ஏதாவது துப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுடைய உடல் முழுவதும் எரிஞ்சதுனால இந்த பெண் யாரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. போலீஸ்க்கு இருக்கிற ஒரே க்ளூ இப்போதைக்கு என்ன அப்படின்னா, அந்த பெண்ணோட கைகள்ல 6 விரல் இருக்கிறது மட்டும்தான். அதனால அக்கம் பக்கத்துல இருக்க மாவட்டங்கள்ல எல்லாத்துலயுமே விசாரணை பண்ணி பாக்குறாங்க. 6 விரல் இருக்கக்கூடிய ஏதாவது இளம் பெண் மிஸ் ஆயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு தகவல் கிடைக்குது. மதுரையில இருக்க ஒரு ஆசிரமத்துல ஒரு பெண் தங்கி இருக்காங்க. அவங்களுக்கு 21 வயதாகுது. அவங்களுக்கும் இடது கையில 6 விரல் இருக்கும். அவங்களோட பெயர் மாரியம்மாள் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அதனால இறந்து போன பெண் மாரியம்மாள் தான் அப்படிங்கிறது போலீஸ்க்கு உறுதியாயிருக்கு. அதனால இறந்து போன பெண் மாரியம்மாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் உறுதிப்படுத்திட்டாங்க. மாரியம்மாளை பத்தி விசாரிக்கும் போது அவங்களுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. சின்ன வயசுல இருந்து ஆசிரமத்துல தான் வளர்ந்துருக்காங்க. ஆசிரமத்துல வளர்ந்துக்கிட்டே +2 வரையும் படிச்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரையில இருக்க சில கடைகள்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி மதுரையில இருக்க ஒரு கடையில அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் பிரவீன் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பிரவீனும் மாரியம்மாளும் ஒரே கடையில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. பிரவீனோட ஊர் திண்டுக்கல் அப்படிங்கிறதுனால தான் மதுரையில இருந்து திண்டுக்கல் வந்திருக்காங்க மாரியம்மாள். உடனே பிரவீன் மாரியம்மாளை திண்டுக்கல்ல இருக்க ஒரு விடுதியில தங்க வச்சிருக்காங்க. அதுக்கு கார்டியனா பிரவீன் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. உடனே போலீஸ் அந்த விடுதிக்கு போறாங்க. பிரவீன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தான் அவங்களுக்கு கார்டியனா கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. பிரவீன் திண்டுக்கல் நத்தம் பக்கத்துல இருக்க சாணார்பட்டி ஊருக்கு பக்கத்துல இருக்க யமகல்லாபுரத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதே டைம்ல அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க போலீஸ். அப்படி போலீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு இளைஞரும் ஒரு இளம் பெண்ணும் அந்த வழியா போறது தெரிய வந்திருக்கு. அதுவும் பைக்ல 2 பேருமே போயிருக்காங்க. ஆனா திரும்பி வரும்போது அந்த இளைஞர் மட்டும்தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் அவர் மேல போலீஸ்க்கு பெருசா எந்த டவுட்டுமே வரல.
ஆனால் அடுத்தடுத்த நாளில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அதே நபர் திரும்ப திரும்ப அதே வழியில் போயிட்டு வரது பதிவாயிருக்கு. எதுக்காக இவர் அடிக்கடி இங்கே போயிட்டு வராரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அது வரைக்குமே வண்டி நம்பரை நோட் பண்ணாத போலீஸ் அதுக்கப்புறம் வண்டியோட நம்பரை நோட் பண்ணுறாங்க. அந்த நம்பரை நோட் பண்ணி அந்த வண்டிக்கு சொந்தக்காரர் யாருன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த நபரும் பிரவீன் தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த விடுதியில மாரியம்மாளுக்கு கார்டியனாக கையெழுத்து போட்ட அதே பிரவீன் தான் இந்த பைக்கை ஓட்டிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதனால பிரவீன் தான் மாரியம்மாள் ஏதாவது பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு உடனடியாக பிரவீன் வீட்டுக்கு போறாங்க. போலீஸை பார்த்தோன்னே பிரவீன் கொஞ்சம் பதட்டமாக ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக போலீஸ்கிட்ட கொஞ்சம் கோபமாகவும் பேசுறாங்க. இதுவே போலீஸ்க்கு பிரவீன் மேல அதிக சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. உடனடியாக பிரவீனை கைது பண்றாங்க. கன்னிவாடி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் பிரவீன் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரவீன் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. 21 வயசான மாரியம்மாள் சின்ன வயசுலேருந்து ஆசிரமத்தில் தான் வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவுக்குன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவோ யாருமே கிடையாது. அதனால சின்ன வயசுலேருந்து ஆசிரமத்தில் வளர்ந்துருக்காங்க. ஆசிரமத்தில் இருந்துக்கிட்டே தான் +2 வரைக்கும் படிச்சிருக்காங்க. +2 படித்து முடிச்சுட்டு மேற்கொண்டு அவங்க செலவுக்காக ஒரு கடையில் வேலை பார்க்குறாங்க. அந்த கடையில் தான் பிரவீன் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல 2 பேருமே நட்பாக தான் பழகியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு 2 பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பிரவீன் மாரியம்மாளை லவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது அதை அவங்க ஏற்றுக்கல. அதுக்கு அவங்க நான் சின்ன வயசுலேருந்தே ஆதரவு இல்லாமல் தான் வளர்ந்துருக்கேன். எனக்குன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து யாருமே ஆதரவு கிடையாது. காதலிச்சு ஏமாந்து போகிறதுக்கு நான் தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு மாரியம்மாள் முதல்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் பிரவீன் கண்டிப்பாக நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மாரியம்மாள் பிரவீனை நம்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பொய் அப்படிங்கிறது மாரியம்மாளுக்கு அப்போ தெரியல. இதுக்கப்புறம் பிரவீனை நம்பி அவங்கள லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் 2 பேருமே டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய இடத்துல சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. 2023ல இருந்து கடந்த 2 வருஷமா ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க டீப்பாக லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பிரவீன் தான் திண்டுக்கலுக்கு போகலாம், திண்டுக்கல்ல இருக்க ஒரு கடையில் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கலுக்கு வந்திருக்காங்க. மதுரையில இருந்து திண்டுக்கலுக்கு பிரவீனும் மாரியம்மாளும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மாரியம்மாள் அப்படிங்கிற அந்த பெண்ணை ஒரு விடுதியில தங்க வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் திண்டுக்கல்ல வேலைக்கு போயிட்டு பல இடங்கள்ல 2 பேருமே சுத்தி திரிஞ்சிருக்காங்க. 2 பேருமே லவ் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பல தடவை அவங்க 2 பேரும் உல்லாசமா இருந்திருக்காங்க. இதனால மாரியம்மாள் 2 தடவை கர்ப்பமாயிருக்காங்க. அப்ப கூட மாரியம்மாள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு பிரவீன் நோ சொல்லிட்டே வந்திருக்காரு. கல்யாணமே பண்ணிக்கல, இந்த குழந்தையை பெற்றெடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், அந்த கருவை கலைச்சிருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மாரியம்மாள் அப்படிங்கிற அந்த இளம் பெண்ணுக்கு இதுல விருப்பமே இல்லை. இருந்தாலும் 2 தடவை அந்த கருவை கலைச்சிருக்காங்க மாரியம்மாள். அப்ப மாரியம்மாள் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப பிரவீன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம கொஞ்சம் செட்டில் ஆகலாம், லைஃப்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா மாரியம்மாளுக்கு இதை ஏத்துக்கிற மாதிரி தெரியல. தொடர்ந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால பிரவீன் அவங்கள எப்படியாவது கழட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கழட்டி விடுறதுக்கு பதிலாக இந்த பெண்ணுக்கு தான் யாருமே இல்லையே, அதனால இந்த பெண்ணை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாரியம்மாள்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, வா அப்படியே ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம். இங்க நம்ம எதிர்காலத்தை பத்தி பேசுறதை விட அந்த அமைதிச்சோலை அப்படிங்கிற பகுதியில போய் பேசினா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப மனசுக்கு ஃப்ரீயா இருக்கும், வா போகலாம்னு சொல்லிட்டு பைக்ல ஏத்திக்கிட்டு அமைதிச்சோலைக்கு போயிருக்காங்க. அப்படி அவங்க 2 பேரும் பைக்ல போறதான் சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அங்க போனதுக்கப்புறம் 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தனிமையிலையும் இருந்திருக்காங்க. நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறல, என்னை தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க மாரியம்மாள். ஆனா பிரவீனுக்கு பயங்கரமான கோபம் வந்திருக்கு. பிரவீன் கோவத்தோட உச்சகட்டத்துக்கு போய் மாரியம்மாளை கன்னத்திலேயே ஓங்கி அரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பைக்ல இருந்து அந்த 60 அடி பள்ளத்துல தள்ளி விட்டுருக்காரு. கீழே விழுந்ததுல தலையில அடிபட்டு துடிதுடிச்சு உயிரை விட்டுருக்காங்க மாரியம்மாள். சின்ன வயசுல இருந்து யாருமே இல்லாம வளர்ந்து பிரவீன் தான் உலகம்னு சொல்லிட்டு நம்பி வந்தவங்கள கொடூரமா கொலை பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் பிரவீன் அடுத்த நாளே இன்னொரு பெண்ணை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து உல்லாசமா இருந்ததா சொல்லப்படுது. இந்த மாதிரி பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காரு பிரவீன். அப்படி இன்னொரு பெண்ணை கூட்டிட்டு வந்து தனிமையில இருக்கும்போது தான் இந்த இடத்துல மாரியம்மாளை கொலை பண்ணது அவருக்கு ஞாபகமே வந்திருக்கு. அதனால அடுத்த நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, பெட்ரோல் எடுத்துக்கிட்டு வராங்க. ஒருவேளை மாரியம்மாளோட பாடி கிடைச்சிருச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வரும்போது பெட்ரோல் கேனோட வந்திருக்காங்க. அப்போ வரும்போது பிரவீன் மட்டும் தனியாக தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த 60 அடி பள்ளத்துல இறங்கி மாரியம்மாளோட உடல் மேலே பெட்ரோலை ஊத்துறாங்க. அதே இடத்துல மாரியம்மாளை எரிச்சு விட்டுட்டு போயிருக்காரு பிரவீன். ஆனால் மாரியம்மாள் அப்படிங்கிற அந்த இளம் பெண்ணுக்கு 6 விரல் இருக்கும், அதை வச்சு போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது பிரவீனுக்கு அப்போ தெரியல. மாரியம்மாளோட உடலை எரிக்கிறதுக்கு இன்னொரு காரணத்தையும் சொல்லியிருக்காரு பிரவீன். அதாவது போலீஸ் 6 விரல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்போ திண்டுக்கல்ல ஒரு பெண் வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க, மாரியம்மாளுக்கு ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அப்போ போலீஸ் மாரியம்மாள் அப்படிங்கிற பெண்ணை தான் தேடுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாரியம்மாள் பிரவீனை லவ் பண்ணுற விஷயமும் அவங்களுக்கு தெரியும். அதனால அந்த பொண்ணு உடனடியாக பிரவீனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. மாரியம்மாள் உன் கூட தானே இருந்தா, இப்போ போலீஸ் தேடிட்டு இருக்காங்க என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு உடலை போய் எரிச்சு விட்டுட்டும் வந்திருக்காரு. ஒரு வாரமாக போலீஸுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு போலீஸை சுற்றியே சுற்றி வந்துட்டு இருந்த பிரவீனை ஒரு வழியாக கைது பண்ணிட்டாங்க போலீஸ். கைது பண்ணி அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் மாரியம்மாள் பிரவீனை லவ் பண்ணும்போதே என்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்லிட்டு உறுதியாக கேட்டுட்டு தான் லவ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் காதலுக்காகவும் காமத்துக்காகவும் மட்டும்தான் அவங்கள யூஸ் பண்ணியிருக்காரு. கல்யாணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை எடுக்கும்போது அவங்க மேலே கோபம் வந்திருக்கு. உடல் தேவைக்காக மட்டும் அந்த பெண்ணை யூஸ் பண்ணிட்டு இறுதியாக கொடூரமாக கொலை பண்ணிட்டாரு. இந்த ஒரு கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.